அனைவருக்கும் வணக்கம்.
துளசி செடி பார்த்தீங்களா, இது வெளியில் இருந்தது, வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். நான் உள்ளே எடுத்து வைக்கும்போது இவ்வளோ தான் உயரம் இருந்தது. இந்த பூவும் வந்து லைட்டாக பூத்துட்டு இருந்தது. ஆனால் உள்ளே வந்த பின்னாடி இது காஞ்சிடுச்சு. ஆனால் ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் இந்த பிரான்ச்சஸ்லாம் இப்போ தான் வந்தது, வீட்டுக்குள்ளே வந்த பின்னாடி தான் வந்தது. நல்லா பூக்களும் பாருங்கள், அழகாக பூ பூத்துருக்கு. நல்லா லைட் பர்பிள் கலரில் இருக்க பூ ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயும் பூ பூக்க போகுது, மொட்டுக்கள் இருக்குது. இதோட தண்டுலாம் பாருங்கள், பர்பிள் கலரில் இருக்குது. இது கருந்துளசி அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு துளசியை பற்றி ரொம்ப தெரியாது. துளசியில் நிறைய வெரைட்டி இருக்குது. இங்கே ஒரு துளசி செடி இருக்குது பாருங்கள். இதோட தண்டெல்லாம் பாருங்கள், நல்லா வெள்ளையாக இருக்குது. இதுலேயும் பூ வைக்க போகுது. இந்த செடி உள்ளே வைக்கும்போது இவ்வளோ உயரம் இருந்தது, இப்போ புதுசாக வந்திருக்கு. இந்த இடம் வந்து செட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வெயிலும் நல்லா வெளிச்சம் கிடைக்கும், அதனால இந்த இடத்துல நல்லா வளருது. இல்லைன்னா துளசியை நான் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சு ஒரு வாரத்துலேயே வந்து காஞ்சு ஒவ்வொரு இலையாக உதிர்ந்து காஞ்சு போயிடும். இந்த முறை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா வருது. இது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ஒவ்வொரு முறை கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கோவிலில் நிறையா துளசி செடி இருக்கும், ரொம்ப அழகாக பூ பூத்து இது மாதிரி நிறைய செடி குட்டி குட்டி செடியெலாம் வந்து நல்லா தான் இருக்கும். குளிர்காலத்துலேயும் உள்ளே வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் காஞ்சு காஞ்சு போயிடுதே அப்படின்னு நினைப்பேன். இந்த முறை நமக்கு நல்லா வந்துட்டு இருக்கு. இந்த பூலேருந்து வர்ற விதைகள்லேருந்து செடிகள் வருதா அப்படின்னு அடுத்த ஸ்ப்ரிங்கில் நம்ம போட்டு பார்க்கலாம். பூ பார்த்தீங்களா ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது, லைட் பர்பிள் கலரில்.
நீங்க குளிர்காலத்துல துளசி செடிய வீட்டுக்குள்ள வச்சு எப்படி வளர்க்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தா எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.